ஹலோ
கமுதியில் வீடு எங்கேடா இருக்கு? அவங்க அப்பா
தம்பி. ஆ ஆ அப்பா
குளம்.
உனக்கு வேணுமா? எல்லாத்தையும் எடுங்க அப்பா. தம்பி எல்லாத்தையும் எடுங்க. ஐயா தம்பி எங்க வாங்க. கருப்பா சரி எடுக்கிறீங்களா? ஏக்கா பூஜை முடிச்சிட்டீங்களா? பூஜை முடிச்சிட்டீங்களா? ஏக்கா காட்டலாமா? இங்கே கற்பூரம் காட்டலாமா? ஆ ஆ இந்த மைக் வாங்க. சேக்கு சேக்கு ஹலோ சேக்கு ஹலோ. அரகரமா பார்வதி பதகரர் மகாதேவா. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, காவாய் கனகத்திரளை போற்றி, கைலை மலையானை போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகப் பெருநாளாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, அண்ணாமலைக்கு அரோகரா, உண்ணாமலைக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, பாலதண்டாயுதபாணி கடவுளுக்கு அரோகரா, கொடுமுடி குமரனுக்கு அரோகரா, மங்களனாருக்கு அரோகரா, மங்களனாருக்கு அரோகரா, மங்களனாருக்கு அரோகரா, மங்களேஸ்வரி போற்றி, மங்களேஸ்வரி போற்றி, மங்களேஸ்வரி போற்றி. தாரமர் கொன்றையும் செண்பகமாலையும் சாத்தும் தில்லை உருதம் பாக தூய்மை வந்து உலகேன் பெற்ற ஸ்ரீ அபிராமி அந்தாதி எப்போதையும் சிந்தையில் உள்ள காரவர் மேனி கனவில் நிற்க கட்டுரையே உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உடலுடைய மதிக்கின்ற மாணிக்கம் மாதளம்போது மலர்கமலை துதிக்கின்ற மின்கொடி வெண்கடி குங்குமத்தோயவண்ண விதிக்கின்ற வேணி அபிராமி எந்த விழுத்துணையே.
தோடுடைய செவியன் விடையேறியோர் துவண் மதிசூடி, தோடுடைய செவியன் விடையேறியோர் துவண் மதிசூடி, காடுடைய சுடலை பொடி பூசிய, காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளங்கவர் கள்வன், ஏடுடைய மலரால் உனை நாட்பணிந்தேத்தருள் செய்த, ஏடுடைய மலரால் உனை நாட்பணிந்தேத்தருள் செய்த பீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றோ. சகல செல்வங்களும் தரும் இமயகிரிராஜதனையே மாதேவி நின்னை, சகல செல்வங்களும் தரும் இமயகிரிராஜதனையே மாதேவி நின்னை, சத்தியமாய் நித்தம் உள்ளத்தில் துதிக்கும் உத்தமர்க்கிறங்கி மிகவும் அகிலமதில் நோயின்மை கல்வி தனம் தானியம் அழகு புகழ் பெருமை இளமை அறிவு சந்தானம் வலிதுணிவு வாழ்நாளில் வெற்றியாகு நல் ஊழ் நுகர்ச்சி. தொகைதரும் 16 பேரும் தந்தருளி சுகானந்த வாழ்வளிப்பாய் சுகித குணசாலி பரிபாலி அனுகூலி திரிசூலி மகவுனான் நீ தாய் அலைக்கோணாதோ மகிமை வளர் திருக்கடவூரில் வாழ்வாமி மகிழ்நாமி சிவகாமி அன்னை அபிராமி சொர்ணகாளி உமையே, அன்னை அபிராமி சொர்ணகா.